உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே சாப்பிட்டோமோ அவங்க முதுகிலேயே அவங்களுக்கே வந்து திருப்பி செய்கிறது தான் அதுக்கு பேர். அதுக்கு அர்த்தமே அதுதான். அப்படி ஒரு எச்ச ஈனத்தனமான ஒரு செயலை Twitter பக்கத்தில் இன்றைக்கி ஒருத்தன் செஞ்சுட்டு உட்காந்துருக்கான். ஆக்சுவலாக அவன் மரியாதை கொடுக்கறது எனக்கு பிடிக்கல, அதனால் செஞ்சிட்ருக்கான். ஓகேங்களா? அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா Karthik Ravivarma அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நம்ம பசங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவனோட அக்கௌண்ட்டே பிளாக் பண்ணி நம்மளையும் ஃபாலோ பண்ண விடாமல் அந்த ஈத்தரை போடுற போஸ்ட்லாம் பார்க்க விடாமல் பண்ணிட்டாங்க. பட் பரவாயில்ல, இருந்தாலும் மேட்ரு என்ன, ஏன் அவனை பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு அவன் பேசின ஒரு ஸ்பேஸ் வீடியோஸோட கிளிப்பிங் ஒன்று வந்து தம்பி லயலமணி வந்து ஷேர் பண்ணியிருந்தாப்புல. அதை கேட்டேன், செம்ம காண்டாச்சு எனக்கு. அதனால தான் இந்த வீடியோ. வாங்க, அது என்ன மேட்ரு ஏதுன்னு உள்ளே போய் பார்ப்போம். Welcome to Vijay movie talk channel. நண்பா நண்பிகளே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அதாவது இந்த பையன் பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி அவன் வந்து சாதாரண ஒரு Twitter ஓப்பன் பண்ணிவிட்டு விஜயை வந்து புகழ்ந்து பேசி விஜய் வந்து அவரை வச்சு அவனுக்கே மார்க்கெட்டிங் தேடிக்கிட்டு ஒரு கட்டத்தில் வந்து லலித் அவர்கள் கான்டாக்ட் நம்பர் வரைக்கும் கிடச்சி அவரை வந்து ஸ்பேஸுக்குள்ளே கொண்டு வந்தோடனே நம்ம பசங்கள்லாம் இவ்வளோ பெரிய ஆள் உள்ளே வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு, இவனுக்கு இவ்வளோ பெரிய கான்டாக்டில் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாலோவர்ஸை வாரி குவிச்சிட்டாங்க. நம்ம பசங்களுக்கு அதான் பழக்கம். யார் உண்மையாக விஜய்க்காக பேசுகிறாங்களோ அவங்க பின்னாடி போகவே மாட்டீங்க. அவனுக்கு 1000 வியூஸ் 2000 வியூஸ் இப்படி தான் பார்ப்பீங்க. இந்த மாதிரி இழுக்கிற கழுசடை பயல்களுக்கெல்லாம் பின்னாடி நான் அப்படியே போய் அலைவீங்க. நீங்களாம் எப்போ திருந்த போகிறீங்கன்னு தெரில, திருந்துங்க சீக்கிரமாக. சரி, உள்ளே போவோம். என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டான். ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆட்டிடியூட் நானே நிறைய இடத்துல நோட் பண்ணியிருக்கேன். விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் அகென்ஸ்டாக போகிற மாதிரியே இருக்கும். ஈவன் பார்த்தீங்கன்னா அந்த லியோ படம் ரிலீஸ் அப்போ தான் அவனுக்கு வந்து இந்த ஃபாலோவர்ஸ்லாம் ஏறி வருது. அந்த டயத்துலேயே கூட வந்து ஏதோ ஒரு ஸ்பேஸில் வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங் நான் கேட்டேன். நீங்கள் வந்து லியோ படம் வந்தோடனே போய் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு, எனக்கு ஒன்றும் அவ்வளோ அறிப்புலாம் எடுக்கலை, அவ்வளோ போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தான். உனக்கு பார்க்க நீ ஆக்சுவலி விஜய் வச்சு தான் பேசுகிற, விஜய் வச்சு தான் ஃபாலோவர்ஸ் உன் பின்னாடி சுற்றுறாங்க. நீ பேசுகிற கருத்தை வச்சுக்கிட்டு தான் வந்து ஓகே நீ ரொம்ப நல்லவன், நீ வல்லவன், விஜய் அவர்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுப்ப, சப்போர்ட் பண்ணுவேன், உன்ன மாதிரி ஃபேன்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டை நீ க்ரியேட் பண்ணி உன் பின்னாடி எல்லாரையும் சுற்ற வச்சுக்கிட்டு இருந்த. ஓகே, அப்போ உனக்கு அந்த படம் பிடிக்குது பிடிக்கல, இல்லை பொறுமையாக பார்ப்பேன், எப்படி வேணால் இருக்கலாம். ஃபேன்ஸில் பலதரப்பட்ட பேர் இருப்பாங்க. சில பேர் வெறியராக இருப்பாங்க, சில பேர் பால் ஊற்றுவாங்க கட் அவுட்டுக்கு, சில பேர் இது பேனர் வைப்பாங்க, சில பேர் விஜய் அவர்களை பிடிக்கும் அவ்வளோதான் படம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஃபேன்ஸில் பல விதம் இருக்கும். ஆனால் ஃபேன்ஸுன்ற போர்வையில் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு எல்லா ஃபாலோவர்ஸையும் வந்ததுக்கப்புறமா அதை திரிச்சு விட்ற பேர், இதை விட ஒரு ஈனத்தனமான செயல் வேறு இடவே கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ்லலாம் என் நண்பர் ஒரு வாட்டி போய் பேசும்போது அவரே என்ன பண்ணிட்டேன், அவர் வந்து ரஜினி ஃபேனு அப்படின்னு சொல்லி தெரிச்சு விட்டான். இவர் கோபமாக பேச வைக்கமோ பயங்கரமாக. நானே ஸ்பேஸுக்கு போனேன்னே எனக்கு கோவம் வந்துன்னா மேக்ஸிமம் ஸ்பேஸ் அவாய்ட் பண்ணுறது நான். ஏன்னா அவங்களுக்கு பேசவும் தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு ஈனத்தனமான காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் ரொம்ப உச்சமாக போயிட்டு இந்த ஒரு சிஐஏ விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதில் ஈழத்தமிழர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்கான் அந்த பரதேசி. ஏண்டா நாயே, நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ என்ன மெசேஜ் போட்டிருந்த அதில், நீ என்ன உன்னோட ஸ்பேஸ் நான் கேட்டேன். அவங்க வந்து 2009 போர் முடிஞ்சு இங்கே வந்துட்டாங்க. இந்நேரம் 10-15 வருஷம் ஆயிருக்கும். அவங்களுக்கு வந்து ஒழுங்காக முறையாக அப்ளை பண்ணியிருந்தால் அவங்களுக்கு வந்து குடியுரிமை கிடச்சிருக்கும். பட் ஏதோ ஒரு என்ன வேலை, கட்டட வேலை, டீ கடையில் வேலை இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கிடச்சிருக்க போகுது. ஆனால் அவங்க இல்லீகல் வேலை இங்கேயும் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அங்கேயும் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி செருப்பாலே அடிக்கணும். உன்னை செருப்பாலே அடிக்கணும். நீ பார்த்த இல்லீகல் வேலை இங்கே அங்கேயும் செஞ்சதை. ஏன்டா புறம்போக்கு, நான் பேசக்கூடாது தான், வேறு வழி இல்லை எனக்கு. நீ அந்த இது கேட்டோன்னே எனக்கு செம்மகாண்டாயிடுச்சு. 1991 ராஜீவ்காந்தி இறந்து போகிறார். என்ன 1990 வெறும் பேட்டரி வச்சுருந்ததுக்காக தூக்கி உள்ளே போட்டாங்க 2 பேர். அதில் நளினின்ற லேடி கிட்டத்தட்ட 31 வருஷம் கழிச்சு இப்போ 2022 தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த கேஸ் அவங்களால ப்ரூவ் கூட பண்ண முடியல, இவங்க தான் அதை பண்ணாங்க, இவங்க வந்து கொலை பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் இருந்தாங்கன்னு. ஆனால் அன்றைக்கி ராஜீவ்காந்தி இறந்தப்போ அவர் கூட இருந்த அத்தனை மினிஸ்ட்ரி எவனுமே காணோம். எல்லாம் எங்கே போய் தொலைஞ்சாங்க? இப்போ எல்லாம் உயிரோடு இருக்காங்க. எப்படி அந்த பிக்காளி பயலுகள்லாம் வெளில போயிட்டாங்க? எங்கேருந்து தப்பிச்சாங்க அவங்க? எங்கேருந்து தப்பிச்சாங்க? நான் இப்போ சின்ன பையன்டா, எங்கள் வீட்டு பக்கத்தில் என் ஃப்ரெண்டோட பாட்டி அந்த இன்சிடெண்ட்டுக்கு போயிட்டு ஸ்ரீபெரும்புத்தூரில் அப்போ ராஜீவ்காந்தி பக்கத்துலேருந்து அவங்க பீஸ் பீஸாக இறங்கி சதுரி செத்து போனாங்க. ஆனால் யாரோ எங்கேயோ உட்காந்துக்கு 2 பேட்டரி வாங்கி கொடுத்தாங்கன்றதுக்காக உடனே தூக்கி உள்ளே போட்டு கிட்டத்தட்ட 31 வருஷம் வச்சு செஞ்ச கவர்மெண்ட் இது. நான் கேட்குறேன், போர்னு ஒன்று இன்றைக்கி தோற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஸ்ரீலங்காவில். இந்தியாவிலேருந்து ராஜீவ்காந்தி சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா, அப்படி அவர் பண்ணனால தான் இன்றைக்கி இங்கே வந்து 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்து அகதியில் உட்காந்துருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கு தான் தேவை மயிரை அங்கே வந்து அகதியில் உட்காந்துருக்கணுன்னு. இல்லை அகதியில் உட்காந்துருக்காங்க, நீ என்ன, உனக்கு என்ன மயிரை தெரியும்? நீ ஒரு குடியுரிமை எதுவுமே இல்லாமல் நீ இருந்து பாரு, அப்போ தெரியும். எச்சத்தனமாக தளபதியோட பேரை யூஸ் பண்ணி அதில் பொழப்பு நடத்தி அதில் வருமானம் பண்ணி யூடியூப்பு Twitter எல்லாத்துலேயும் காசு சம்பாரிச்சிட்டு எச்ச பூரிக்கு மாதிரி இன்றைக்கி உட்காந்து திருப்பி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க. அவரோட கொள்கையை அகேன்ஸ்டாக பேசுகிறேன். நீ எல்லாம் மனுஷனா? சோத்தை தான் திங்கிறியா, வேறு ஏதாவது திங்கிறியா? சோத்தை தான் திங்கிறியா? இதில் மூஞ்சி மோர கட்டு, அந்த மூஞ்சியை பார்த்தாவே தெரியுது, அந்த மூஞ்சியை பார்த்தா எப்படி இருக்குன்னு. அதாவது இல்லீகல் நீ முதல்ல சொல்கிற பேர் இதே இப்போ 4 ஈழத்தமிழ் உன் பக்கத்தில் இருந்தாங்கன்னா வச்சு கும்மிடுவாங்க.
உண்மையான தமிழன் போர் செஞ்ச ஒரு தமிழன்னா அது வந்து பிரபாகரன் தலைவர் தான், ஓகேங்களா? அவர் தான் இங்கே வந்து இப்போ போர் பண்ணது. அவர் எப்படி நீ இல்லீகல்னு சொல்லு? நீ இங்கே 31 வருஷமாக இருக்காங்க, இவங்களுக்கு கேட்டோன்னு குடியுரிமை தூக்கி கொடுத்துருவாங்களா? குடியுரிமை கொடுக்கணுன்னா எப்போயோ கொடுத்துருக்கணும். இது தமிழ்நாட்டில் திராவிட கட்சி ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே மத்தியில் வந்து ஒருத்தன் இந்துத்துவா, இன்னொருத்தன் காங்கிரஸ், இவங்க ரெண்டு பேரும் ஆடுறாங்க. இவங்க கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ்காரங்க தானே அனுப்பி கொண்டது, ஆர்வி அனுப்பி. அப்புறம் எப்படி அவன் கொடுப்பான்? இவன் இந்துத்துவா, இவன் எப்படி கொடுப்பான்? இவனும் கொடுக்க மாட்டான், அவனும் கொடுக்க மாட்டான். ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனையே தமிழர்கள் தான். நம்ம தான் வந்து ஓட்டு அவங்களுக்கு ஓட்டும் போட மாட்டேங்கிறோம், அவங்களால இந்துத்துவத்தை உள்ளே கொண்டு வர முடியல தமிழ்நாட்டுக்குள்ளே. அப்படி இருக்கும்போது இன்னும் இவங்களெல்லாம் உள்ளே விட்டாங்கன்னா சுத்தமாக கொண்டு வர முடியாதுன்னு அவனுக்கு தெரியும் நல்லாவே. ஏன்னா நம்மளோட மானம் வீரம் ரோசம் எல்லாம் இருக்கிறது ஈழத்தமிழர்களுக்கு. நம்ம கூட ஜாதியிலையும் மதத்துலேயும் பிரித்து கிடக்கிறோம். ஆனால் அவங்களாவது ஓரளவுக்கு கொஞ்சமாவது அந்த வெறியோட உணர்வோடு இருந்தாங்க. ஆனால் அவங்களையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டாங்க, அது வேறு விஷயம். மாறிக்கிட்டே வர்றாங்க அவங்களும். அதுக்கு தான் இந்த ரீசெண்டாக ஒரு என்ன ஒரு ஷோ நடந்துச்சு, பாட்டு ஷோ என்ன ஒன்று, காவாலா பாட்டு, தமன்னா பாட்டுக்கு, அதில் அடிச்சுட்டு செத்தாங்க அவங்க ஈழத்தமிழர்கள். அவங்களும் அந்த மாதிரி மாறிட்டு வர்றாங்க. என்ன பண்ணுறது? டேய் தம்பி கார்த்தி, உனக்கு வயசு சின்ன வயசு தான் நினைக்கிறேன், நம்ம வயசுலாம் தெரில. வந்தியா, உனக்கு பிடிச்சா, உனக்கு பிடிக்குதுன்னா யாரை போய் சப்போர்ட் பண்ணுமோ போய் பண்ணிக்க, அதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. உனக்கு இங்கே தளபதி பிடிக்கலையா, தளபதி செயல் பிடிக்கலையா, மூடிக்கிட்டு போயிரு. தேவையில்லாமல் இங்கே வந்து நீ வந்து கருத்து பரிமாற்றம் பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுறேன்னு பண்ணேன்னா அசிங்கப்பட்டு போவ. ஏன்னா அவரை வச்சு தான் நீ வாழ்ந்துட்டு வந்திருக்க, அவரை வச்சு தான் நீ வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க. அவர் இல்லைன்னா உனக்கு லைஃபும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, நீ யாருன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அதனால் அந்த கொஞ்சம் நன்றியாவது இருக்கணும். அந்த நன்றியோட இருக்க முயற்சி பண்ணு. ஆனால் நீ வந்து உன்னை யாரும் தளபதி ஃபேன்ஸ் வந்து உன்னை தூக்கி வச்சு உன்னை கொண்டாட போகிறது கிடையாது. ஆல்ரெடி உன்னை வந்து வச்சு கழுவி ஊற்றிட்டாங்க, எல்லாம் செஞ்சுட்டாங்க. அங்கே ட்விட்டரில் ஒரு பையன் பார்க்கல, மொத்தமாக பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. நீ அடி சட்டியில் நீனே ஓடிட்ட. எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. பட் இருந்தாலும் சொல்கிறேன், முன்னாடி வந்து அவர் நடிகராக இருந்தார், நீங்கள் ஏதோ கலாய்ச்சாங்களாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். பட் இன்றைக்கி அவர் தலைவர் ஆகிட்டார். ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடைய தலைவராக இருக்கிறாரு. அவருடைய பெயருக்கு ஏதாவது இழுக்கு வர மாதிரி, அசிங்கம் வர மாதிரி எவனா செஞ்சீங்க அப்படின்னா நாங்களாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்களாம் வந்து வாலண்டியராகவே வந்து அவருக்கு வந்து விருப்பப்பட்டு அவருடைய கட்சியில் வந்து இணைஞ்சிக்கிட்டவங்க. இத்தனை நாளாக வெளிநாட்டில் உட்காந்துருக்கேன், புரியுதா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பல கோடி பேர் அவருக்கு இருக்கும், மறந்துடாதீங்க. மறந்துட்டு வேறு ஏதாவது செய்கை செய்யலான்னு நினச்சேன்னா செய்கை வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்றத இந்த வீடியோ வாயில நான் சொல்லிக்கிறேன். முதல்ல முக்கியமாக தளபதி ஃபேன்ஸாக இருக்க உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், கண்ட கண்ட பரதேசி பின்னாடி பின்னாடிலாம் ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஈத்திர நாய்ங்கள்லாம் முதல்ல அன்ஃபாலோ பண்ணி விடுங்க. தேவையில்லாதவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, ஆனால் தேவையான நல்ல விஷயம் பேசுகிறவங்கள யாரும் ஃபாலோ பண்ணுற மாட்டேன்றீங்க. அதான் நீங்கள் பண்ணுற தப்பு. உங்களுக்கு வந்து யாராவது கொஞ்சம் ஃபேன்சியாக அப்படியே கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டா போதும், உங்களுக்கு வந்து அப்படியே ஐஸ் வச்ச மாதிரி யாரும் எல்லாம் பின்னாடி போக அப்படியே தூக்கி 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 கொடுத்துருவீங்க. கடைசியில் அவங்க வந்து வச்சு செஞ்சுட்டு போவாங்க. நீங்கள் முதல்ல திருந்துங்கப்பா, அப்புறமா இந்த மாதிரி ஈத்தலைங்கெல்லாம் வராமல் இருக்குங்க, கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க அவங்களே ஆட்டோமேட்டிக்காக. எப்போ தான் திருந்த போகிறீங்களோ. See you on another video. Bye.